பெரிய அளவுக்கு சோவியத் யூனியன் இருக்கும்போது என்ன உதவிகள் கிடைச்சோ அது ஓரளவுக்கு இப்போ கிடைச்சிட்டு இருக்குது என்பது ஒரு நல்ல அம்சம். அதுக்கு நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வார்சா ஒப்பந்தனால கலைக்கும் போது நோட்டானால கலைக்கணும்னு சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதை கலைக்காமல் இருந்தது. அந்த இடைப்பட்ட காலத்தில் புட்டின் உள்பட அதுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அது கொடுத்திருந்தால் நோட்டாவுக்கு ஒரு அமெரிக்கா ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும். நிர்பந்தம் ஏற்பட்டதோட விளைவாக இன்டர்நேஷ்னல் லெவலில் சில மாற்றங்களை உருவாக்குறதுக்கு முடியும். இன்னொரு விஷயம் இங்கே சொல்லாத விஷயம் எனக்கு தெரிஞ்சதுன்னா, இந்த கம்யூனிஸ்ட் அகிலம் என்பது இல்லாதது ஒரு பாதிப்பே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற சீனா உள்ளிட்டு உலக நாடுகளில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை முன்னுக்கு எடுத்துன்னு போகணுன்ற விஷயத்துல போதுமான கவனம் உலக கம்யூனிஸ்ட் இயக்கத்தில், குறிப்பாக சீனா, அது கியூபாவோ வியட்நாமோ வடகொரியாவோ அவங்க அதை தலைமை தாங்கிறதுக்கோ அதை ஊக்கம் கொடுக்குற அளவுக்கு அவங்களுடைய சக்தி இல்லாத ஒரு நிலை இருக்குது சின்ன சின்ன நாடுகள். ஆனால் அந்த விஷயத்துல போதுமான கவனம் செலுத்த வேண்டிய சைன கம்யூனிஸ்ட் கட்சி கவனம் செலுத்தலை என்ற விஷயத்தையும் நான் சேர்த்து பார்க்குறேன். அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் அகிலம் என்பது இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒருங்கிணைப்பு ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேசி நம்ம உலகத்தில் கம்யூனிஸ்டத்தை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் நடக்கணும். அதுக்கு ஏதாவது நம்மளால் பண்ண முடியுமான்னு சொன்னால் அதை கூட நம்ம ஊக்குவிக்கணும். ஒரு சமீபத்தில் வெனிசுலாவில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து ச இல்லை தோழர் தோழர் நான் அதிகமாக படிக்காத ஆள் தோழர்,
ஒரு கேள்வி கேளுங்க tholar, கருத்து சொல்லுங்க.
அது நீங்க வேற.
அதனால வந்து நான் கேட்கறது கொஞ்சம் கூட தான் சொல்ல வேண்டியிருக்கு, தயவுசெய்து மன்னிக்கணும். அந்த முறையில் அந்த விஷயத்தையே நம்ம முன்னுக்கு கொண்டு போகிறது விஷயத்தில் குறிப்பாக சாய் பிரசாத் சொல்லியிருக்க அந்த சோவியத் யூனியன், சோவியத்துன்ற வார்த்தையும் சோசல் வேணுன்ற வார்த்தையும் அழுத்தம் கொடுத்து பேசக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக நம்ம எல்லாருமே கவனம் செலுத்தணும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் அழுத்தம் கொடுக்கணும்.
நன்றி தோழர்.
அது கேள்வியாக இல்லை, நீங்கள் நான் பேசுகிற விஷயத்தில் என்ன சொல்லணுமோ நான் தெரிஞ்சுக்கிறேன்.
புரியுது தோழர். ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட் சொல்லிருக்கீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
tholar எனக்கு இந்த போஸ்ட் சோவியத் யூனியன் பற்றி பேசுனீங்க.
அடுத்து
இதில் வந்து புட்டின் வந்து சோவியத் யூனியன் லைவாக இருந்தபோது முப்பத்தேழு வருஷம் வாழ்ந்திருக்கார். அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து இருபது வருஷத்துலேயே துவங்கிருச்சு. அடுத்த பதினேழு ஆண்டுகள் வந்து அரசியல் பயிற்சின்னு எடுத்திருக்கிறாரு. அதில் வந்து ஒரு ஒரு சோவியத் அமைப்பில் ஒரு கேஜிபிங்கிற இதில் வந்து அவர் ஒரு டாப் அஃபீஷியலாக போகிறோம்னா ஐடியாலஜிக்கலாக கமிட்மெண்ட் இல்லாமலாம் போக முடியாது. டாப் அஃபீஷியலாக இருந்திருக்கிறார். அப்போ அவர் வந்து கம்யூனிஸ்ட் இல்லை அல்லது இந்த மாதிரி வேற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே அவர் போகிறார். அது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதை விட்டுட்டு வேற வழியில் போய் அவர் வந்து போகிறாரா, அவர் சீனாவிலேருந்து சில விஷயங்களை கற்றுக்கிறாரு, அது மாதிரி போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த பாயிண்ட்லேருந்து ஏதாவது திங்க் பண்ணீங்களா? ஆலிவர் ஸ்டோன் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இன்டர்வியூ எடுத்திருக்காரு புட்டினை, அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் பார்க்கல.
ஆலிவர் ஸ்டோனோட இன்டர்வியூ பாருங்க.
சமீபத்துல வந்ததா?
ஆமாம், அவர் வந்து இரண்டு இன்டர்வியூ எடுத்திருக்கிறார்.
ஆலிவர் ஸ்டோனா?
ஆலிவர் ஸ்டோன் அவர் அந்த ஒரு பிரபல இடதுசாரி, அமெரிக்காவோட இடதுசாரி திரைப்பட கலைஞர். அவர் ஓப்பன்ஹைமர் பல நிற புகழ்பெற்ற படம் எடுத்திருக்கிறார்.
அவர் வந்து ஒரு இது பண்ணியிருக்கிறார். சோவியத் யூனியனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அவர் அந்த அந்த இன்டர்வியூவில் நீங்கள் சொன்ன கருத்துக்களுக்கு பாதி கருத்து வந்து மாற்றா இருக்குது. புட்டின் வாயால் வருது. இவர் சொன்னது மாதிரி அவர் இப்போ வார்சாவை கலைக்கணும்னு அவரும் சொல்கிறாரு. எங்களுக்கு பிரச்சனையே அமெரிக்கா தான், இந்த நேட்டோ தான், நேட்டோக்காக தான் இந்த வாரே நடக்குது, இப்போ உக்ரைன் வாரே நடக்குது. இப்படி இருக்கும் பொழுது புட்டினை பற்றிய உங்களுடைய மதிப்பீடை நீங்கள் திருப்பி ரீவிசிட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நான் வாசிங்க, வாசிங்க.
வாசிக்கிறேன் தோழர்.
அன்றைக்கு இன்றைக்கு ரஷ்யாவில் என்ன பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத அதுலேருந்து அந்த பொருளாதாரத்தை மறுகட்டமைப்பு செய்கிற வேலையை அவர் செய்கிறாரு பார்க்கணும்.
அவர் கம்யூனிஸ்ட் நீங்க நினைக்கிறீங்களா?
அடுத்த சில விஷயங்களை நான் என்னோட ஸ்பீச்லேயும் கவர் பண்ணியிருக்கேன்.
இல்ல, தோழர் ஒன்று கேட்குறாரு.
நான் ஒரு சின்ன கேள்வி. அவர் அவர் நீங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு கம்யூனிஸ்ட் லட்சியம்லாம் நமக்கு இருக்கு இல்லையா? அதை நோக்கி ரஷ்யாவை கொண்டு போறாரு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க பார்வையை தெரிஞ்சுக்கிறது.
கம்யூனிஸ்ட் லட்சியத்தை நோக்கி போக்குறதுங்கிறது என்ன, எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கை கா ஆயுள் காலத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு மைல் நடந்திருப்பீங்க.
இல்லைங்க, அப்படி அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கான்னு கேட்குறாரு.
கேட்குறேன். ஏன்னா அவரு நம்ம அவர் இப்போ நீங்க சொல்லும் போது எனக்கு அப்படிதான் தோணுது. அவரை நம்ம ஒரு
அப்போ அரசியல் பயிற்சி பதினேழு ஆண்டுகள் வந்து அர அதில் வந்து ஒன்றுமே இல்லாமல் எடுத்திருக்காரா?
அது ஒரு ஒரு மனிதர். சரி, ஓகே.
பதினேழு ஆண்டுகள் வந்து ஒரு ஒரு பெரிய ஐடியாலஜிக்கலாக பில்டப் பண்ண ஒரு கண்ட்ரியில் வந்து அதனுடைய சீக்ரெட்டு, அந்த ஸ்டேட்டோட காப்பாற்றுறதுக்கான ஒரு சீக்ரெட் அமைப்பினுடைய உச்சபட்ட இதுக்கு போகும்போது அரசியல் பயிற்சி இல்லாமல் அங்கே எப்படி அவர் போக முடியும்? இப்போ அவருடைய அரசியல் பார்வை என்னங்கிறது நமக்கு தெரியுமா? முழுசு தெரியுமா? எனக்கு தெரியாது.
அந்த புக்கு வேணும்னா tholar தான் எழுதிட்டாங்க.
நாம் இதுதான் அவருடைய அரசியல் பாதைன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ம் நடைமுறையிலேருந்துலாம் நீங்கள் நிறைய சொல்லலாம்.
பொலிட்டிக்கல் வியூ
நீங்கள் கண்ணால் பார்க்கறதுலேருந்து சொல்லலாம். கண்ணால் பார்க்கறத மட்டும் வச்சு பண்ண முடியாது. நீங்கள் ஆய்வுகள் வந்து ரொம்ப ஆழமான ஆய்வுகள் மூலமாகத்தான் நீங்கள் உண்மையை கண்டறிய முடியும்.
சரி.
ஒழிய நடைமுறை பார்க்குறேன், கையால் பா இதில் இருக்கிற மாதிரி இப்படி நடந்தார், இப்படி போனாலாம் இருக்காரு, ஒரு கால் வீக்கம், இப்படிலாம் சொல்ல முடியாது. ஆய்வுகள் என்பது ஆழமான ஆய்வுகளுக்கு பிறகுதான் வரும். அதுவே பல நேரங்களில் தோல்வி ஏற்படும்.
அது
மேலோட்டமாக பார்த்தாலும் உறுதியான ஏகாதிபத்திய எதிர்ப்பாளராக இருக்கார்.
ம் இப்போ இதெல்லாம் பல விஷயங்களை வந்து நீங்கள் கணக்கில் எடுத்து இல்லை மேலோட்டமாக நான் மேலோட்டமாக அடியோட்டமாங்கிற விஷயத்துக்குள்ளே போகல.
அமெரிக்க எதிர்ப்பாளராக இருக்காரு.
சோவியத்தினுடைய பொருளாதாரம் எந்த கட்ட வளர்ச்சி கட்டத்தில் இருந்துச்சு அதைத்தான் என்னன்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ தோழர் கி- வினா கருத்து இல்லாமல்
நன்றி நன்றி.
பேசும்போது புட்டின் அவங்க இட்செல்ஃப் பேசும்போது.
வினா.